அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து பார்த்தோன்னா ஒகேனக்கல் சுற்றுலா வந்து ஒரு நாள் சுற்றுலா. நாங்கள் எல்லோரும் வேன் பேசி ஒரு இருபது பேர் பக்கமாக போயிட்டுருக்கோம். எல்லோரும் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது இங்கேயே சமையல் செஞ்சு சாப்பிட்லான்ட்டு சமையல் அக்காவை ஆன்லைன்லேருந்து நம்பர் பிடிச்சி வர சொல்லியிருந்தோம். இந்த இந்த அக்கா தான் நாங்கள் பேசிகிட்டு இருக்கிற அக்கா தான். அவங்க சமைக்கிறதுக்கு மீன் வாங்கி கொடுத்துருவா, மீதி எல்லாமே அவங்க சமைச்சு கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒகேனக்கல் பஸ் ஸ்டாண்டு. அங்கே வந்து ஆறரைக்கு ஏழு மணிக்கு தான் உள்ளுக்கு அலோடுனாங்க. அதனால் பஸ் ஸ்டாண்டில் நின்று பேசிட்டு அந்த அக்காக்கிட்ட. நானே எதுவுமே முடிக்கலாம், அது மனசாட்சியே இல்லாமல் பண்ணுறப்ப நான் என்ன செய்வேன்?
முன்னாடி என்ன ஊத்துக்கா லைட்டா இல்லாட்டி
ஐயோ வேன் மறைச்சிருச்சு.
இந்தாண்ட கேட்டு தானேக்கா?
ஆ, அந்தாண்ட கேட்டு தான். கட்டண முறை போட்டிருக்குல்ல, அப்படியே லெஃப்டில். கட்டண முறையா?
ஜுலேகா அவங்க ஃபேமிலிலாம் அங்கே தான் இருக்குது.
அந்த டிராவல்ஸ் மட்டும் அப்படியே போட்டுக்கலாம், இல்லை இங்கே போட்டுக்கலாம். மொத்தமாக வளைச்சி திருப்பி போட்டுக்கோங்க.
இதே ஒகேனக்கல் வந்தாச்சு. ஒகேனக்கல் வந்து வண்டி நிப்பாட்டியாச்சு. ஒரு வழியாக நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீன் எடுத்து அந்த கடை கொடுத்தா சமைக்க போவாங்கன்ட்டு நாங்கள் எல்லாம் வேனை நிப்பாட்டிட்டு கிளம்பியாச்சு. கூடாது.
ஏ யானை
இதான் யானை. பானு, ஏன் பானு, ஏன் பானு செவுத்த பார்த்துருக்க?
ஏய், நம்மளும் துணி எடுத்துட்டே வந்திருக்கலாம் பிளக்ல.
நம்ம அப்புறம் வந்து எடுத்துக்கலாம்டி.
இதுக்கு திரும்பி நடக்கணும் ஒன்றரை கிலோமீட்டர்.
உள்ளுக்க போய் தான் மீன் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் போட்டிங் போனோம். போட்டிங் போயிட்டு தான் வந்து குளிச்சுட்டு. சரி, என்ன போயிட்டீங்களா இல்லையா?
எப்ப ஏன் சொல்லு கூப்பிடல?
உனக்கும் எனக்கு தெரில தெரிலடி.
மெயின் அருவி பேர் போட்டு நம்மளும் போட்டோ எடுத்து நம்ம மை ஃபேமிலியில போட்டு விடுவோம்.
ம் வீட்டுக்கா? வீட்டுக்கு அதுக்கு சொல்லியிருந்தா ஐஸ் பெட்டி எட்டு வந்திருப்பேனா?
ஐநூறுரூவா.
நவி வீ
விளையாடுதுப்பா.
இது எவ்வளோண்ணே? அவங்க பேசுகிறவங்களும் வீடியோ பார்த்துட்டு அப்புறம் பேசிக்கலாம் போங்க.
பாப்படு பெருசாக இருக்கு, அது கொஞ்சம் இதாக இருக்குது. கட்லா கட்லாண்ணே, கட்லா இரநூறு ரூபா நூற்றி எழுபது. என்ன பப்பு சாப்பிடலாம், இது போடலாம், ரெண்டுமே இல்லை. குழம்பு அது கட்லா இருக்குமா, நல்லா இருக்கும். ஒட்டினா அது ஒரு பொருள் வைக்கலாம்.
ரெண்டு கிலோ போதுமாண்ணே?
போதும், ரெண்டு மீன் போதும்.
வரமா? பன்னெண்டு பேத்துக்கு ரெண்டு ரெண்டு பீஸ்.
இதை நாங்கள் வாங்கின மீன் பார்த்தீங்கன்னா சுத்தம் பண்ணிகிட்ருக்காங்க.
சொல்றல.
இதுதான் நாங்கள் சமைக்க கொடுத்த இடம். இங்கே சமைக்கிறதுக்கு இங்கே தான் அந்த அக்கா சமைக்க உட்காந்து சமைச்சு எங்களுக்கு தரேன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
அப்படி கூப்பிடுறாங்க, வரடா போட்டி வரலான்ட்டேன். நீங்கள் சொல்ல தான் வரேன்.
வா பையன் இல்லாம எழுத.